திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவின் அண்டை நாடுகளில் ஒன்றான நேபாளத்தில் கடுமையான கனமழை வெள்ளப்பெருக்கிலே சிக்கி 170க்கும் அதிகமான பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள். தொடர்ந்து கனமழையும் வெள்ளமும் அங்கே அதிகரித்து வருகிறது. மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய மற்றும் கிழக்கு நேபாள் பகுதிகளில் அதிகப்படியான கனமழை பெய்து வருகிறது. ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பகுதிகளில் மக்கள் பல வகையிலே பாதிக்கப்பட்டு அங்குள்ள நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. 20,000க்கும் அதிகமான மீட்பு பணியாளர்கள் களத்தில் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவரையிலும் 170 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. 111 பேருக்கும் அதிகமான பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் 3000க்கும் அதிகமான பேர் வெள்ளத்தில் சிக்கி மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தற்போது வரையிலும் அதிகப்படியான தொடர் கனமழையும் வெள்ளமும் நீடித்து வருகிறது. தலைநகர் காத்மண்டில் அங்குள்ள பாக்ரி நதியில் அபாய அளவை மீறி தண்ணீர் ஓடிக்கொண்டிருப்பதினாலே தொடர்ந்து அதிகப்படியான பாதிப்பை அது ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, 2 நாட்களில் பெய்த கனமழையானது 20 முதல் 30 சென்டிமீட்டர் வரையிலும் அதற்கு அதிகமாகவும் காணப்படுகிறதாக அங்குள்ள வானிலை ஆய்வறிக்கை தெரிவித்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து கனமழை வெள்ளத்தினாலே நிலச்சரிவும் உயிரிழப்புகளும் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேபாளின் எல்லா பகுதிகளும் சீர் செய்யப்பட, அதிக கனமழையை சந்தித்துக் கொண்டிருக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிற தலைநகர் காத்மண்டில் உள்ள அந்த சூழ்நிலைகள் சீர் செய்யப்பட, மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப, இயற்கை சூழ்நிலையை கர்த்தர் சாதகமாக்கி கொடுக்க, நல்ல ஒரு இயல்பு சூழ்நிலையை கட்டளையிட நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய அண்டை நாடாகிய நேபாளில் அதிகப்படியான கனமழை வெள்ளப்பெருக்கினாலே தொடர்ந்து ஆண்டவரே அந்த பகுதியிலே வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இதுவரை 170 பேருக்கும் அதிகமாக ஆண்டவரை உயிரிழந்து போயிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறதப்பா. தொடர் கனமழையினாலும் நிலச்சரிவினாலும் உயிரிழப்புகளை பாதிப்புகளை சந்தித்து கொண்டிருக்கும் இந்த நேபாளை உங்க பாதத்திலே வைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அங்குள்ள இயற்கை சூழ்நிலையை ஆண்டவரே தகப்பனை நீங்க சரிப்படுத்தி கொடுங்க ஆண்டவரே. தகப்பனை, தொடர் கனமழை நிறுத்தப்பட ஆண்டவரே, வெள்ளம் சூழ்ந்திருக்கிற பகுதிகள் எல்லாம் சீர் செய்யப்பட, மீட்பு பணியினருக்கு நல்ல ஒத்தாசை கொடுத்து ஆண்டவரே தகப்பனை அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை ஆண்டவரே நீங்க பரத்திலிருந்து கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து அழிவினை சந்தித்து கொண்டிருக்கிற இந்த பகுதிகளிலே நீர்தாமே மனம் இறங்கி ஆண்டவரே இந்த இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுக்கு ஜனங்கள் தப்புவிக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசங்களுக்கு தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே அந்த வார்த்தையை நம்பி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனை பாதிக்கப்பட்டிருக்கிற தலைநகர் காத்மாண்டு அதை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாம் ஆண்டவர் இயல்பு நிலைக்கு திரும்ப கொடிதான கனமழை பெய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பகுதியிலும் அந்த மழை நிறுத்தப்பட, நிலச்சரிவு இனி நிகழாதிருக்க, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.